இப்போ நண்பா வாங்க, முட்டை சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு சுலபமாக பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வெங்காயம் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சுட சுட எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் வீடியோ ஃபுல்லாக.
ஹலோ நண்பர்களே, வாங்க பாருங்கள், முட்டை உடச்சாச்சு. முட்டை சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வீடியோவில் முட்டை சாப்பாடு பாருங்கள். முட்டைலாம் ஃபஸ்ட்டு இப்படி விட்டு உடச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் நண்பர்களே, 7 முட்டை எடுத்துருக்கோம். இதை வச்சு பாருங்கள் நம்ம முட்டை சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ சுலபமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்களே நாளையிலேருந்து ட்ரை பண்ணுங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் முட்டை சாப்பாடு. வாங்க பார்க்கலாம். ரெடி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் பெரிய வடை சட்டி பாருங்கள், பெரிய வடை சட்டி ஒன்று எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து போதுமான அளவு எண்ணெய் பாருங்கள், நாங்கள் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். 3ங்கிறது பாருங்கள், ஒன்று சேர்த்து 4ஆகவே எடுத்துக்கிறோம். கொஞ்சம்லாம் முன்ன பின்ன தாங்க சொல்லுவோம், சொல்கிற வீட்டுக்காரமாக தான் ஊற்றாது. நாம் வந்து dubbing voice, only for dubbing. பாருங்கள், எண்ணெய் கொதிக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காயிட்டோம். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம சாப்பாடு வந்து ஆற வச்சுருக்குறோம். சாப்பாடு ஆல்ரெடி வச்சாச்சு, குக்கரில் வச்சு நம்ம ஆற வச்சுருக்கோம். அது ஆறிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். எவ்வளோ சுலபமான முட்டை சாப்பாடு செய்யுதுன்னு பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் கொதிக்குது. லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா எடுத்தோங்க. 2 பச்சை மிளகா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், எண்ணெயில் நல்லா பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனித்தனியாக வந்துடுச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உடச்சி வச்ச 7 முட்டை உடச்சி வச்சுருக்கோம். அந்த 7 முட்டையும் நம்ம ஊற்றிக்கிறோம். பாருங்கள், ஊற்றியாச்சு. பாருங்கள், எண்ணெயோட மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ சுலபமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நாளையிலேருந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணலாம், எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் இது தேவையே இல்லை நமக்கு. வெங்காயம்லாம் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை. பாருங்கள், லைட்டாக மிளகாத்தூள் காரத்துக்காக. அதுக்கப்புறம் மல்லித்தூள் கொஞ்சமாக பாருங்கள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு.
பாருங்கள், மல்லித்தூள் போட்டாச்சு. லைட்டாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் அதிகம் போடாதீங்க, கசப்பாக இருக்கும். அதனால் லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி மசாலா போடுறோம்.
கரம் மசாலா.
பாருங்கள், கரம் மசாலா போடுறாங்க. போதுமான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் மசாலா போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்சிங் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் பூரா மிக்சிங் ஆகும். நல்லா முட்டையோட நல்லா ஜெல்லாகும். ஜெல்லானால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்சிங் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்லா கிண்டி போடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா மிக்சிங் ஆகுது. பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுருங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. ஹையாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும் சீக்கிரம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்மிலே வச்சுருங்க. பாருங்கள், சிம்மில் வச்சுருந்தா அடி பிடிக்குது. கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் கிண்டணும். கிண்டுனா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், கிண்டிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் பாருங்கள், வாசம் வருது இப்போயே. மசாலா நல்லா ஜெல்லாகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு மிக்சிங் பண்ணது போதும். இதுக்கப்புறம் பாருங்கள், சாப்பாடு ஆற வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு பாருங்கள் ஆற வச்சுருக்கோம். ஆல்ரெடி குக்கரில் வச்சுட்டோம். குக்கரில் வச்சு நாங்கள் ஆற வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆற வச்சோம். பாருங்கள், ஆற வச்சாச்சு. பாருங்கள், இது ஓரளவு கரெக்டாக அந்த பாருங்கள் நல்லா ஒரு பதம் வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்டாச்சு. ரொம்ப இதாக பண்ணாதீங்க, அது முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆகிடும். அதனால் ஓரளவு இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டால் அது மிக்சிங் ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. அதனால் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும் இது. இதுக்கு மேலே நம்ம சாப்பாடு போட்டு கிளறி விட்டோம்னா நல்லா மிக்சிங் ஜெல்லாயிரும். சாப்பாடோட நல்லா மிக்சிங் ஆன பாட்டி பாருங்கள், முட்டை சாப்பாடு சுட சுட முட்டை சாப்பாடு ரெடி ஆயிரும். வாங்க சாப்பாடு போட்டுடலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், நல்லா போட்டாச்சு, சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் அளவு கிண்டி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸி ஆகுதா பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது வரைக்கும் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ண தேவையில்ல, அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இதுக்கு தான் நம்ம எதுவுமே தேவையில்ல, இஞ்சி பூண்டு தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அடுப்பில் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் சூடு அந்த சிம்லேயே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு பச்சை வாசம் போட்டுங்க, அந்த அளவு இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுட சுட ரெடி. அதுக்கப்புறம் லைட்டாக மேலே பெப்பர் தூவி விட்டுக்கோங்க. பெப்பர் தூவி விட்டு இறக்குனீங்கன்னா பாருங்கள், லைட்டாக பெப்பர் போட்டாச்சு. பெப்பர் தூவி விட்டு நீங்கள் கரெக்டாக மிக்சிங் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கொத்தமல்லி தழை போட்டாச்சு. பெப்பர் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இருந்தால் அங்கே தான் வைக்கிற துணியாக தான்.
அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சது. பாருங்கள், அவ்வளோதான், சுட சுட முட்டை சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ.
இந்த ஒரே நிமிஷம்.